ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு நல்ல விஷயம், எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். பொதுவாக சினிமா நடிகர்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கு பத்மஸ்ரீ பட்டம் தந்தால் ஒரு நல்ல விஷயம், அனைவருக்கும் தெரியும். பத்மஸ்ரீ நரசம்மா என்றால் யாருக்கும் தெரியாது. 2018இல் ஒரு படிக்காத நரசம்மாவுக்கு பத்மஸ்ரீ பட்டம் கொடுத்து கௌரவித்தார்கள். அதுவரையில் கர்நாடகாவுக்கு மட்டும் தெரிந்தவர் உலகத்துக்கே அறிமுகமானார் நரசம்மா அவர்கள். அந்த அம்மா செய்த மாபெரும் சேவைக்கு நம்ம நாடு முழுவதும் வணங்கியது. கர்நாடகா மாநிலம் தும்கூர் ஜில்லா பாவுகட அந்த அம்மானுடைய சொந்த ஊர். நரசம்மா பாவுகட சமீபத்தில் கிருஷ்ணபுரி என்ற இடத்தில் 1920இல் பிறந்தார். 12 வயதிலே அவருக்கு கல்யாணம் நடந்தது. 12 பேர் சந்ததி அந்த தாய்க்கு. தன்னுடைய 97வது வயதில் 36 பேர் பேரன் பேத்திகளை பார்த்தாள் நரசம்மா அவர்கள். சாதாரணமான கூலி வேலை செய்து கொண்டு வாழ்க்கையை நடத்துகிறது அவர் குடும்பம். ஆனால் அந்த காலத்திலே ஆஸ்பத்திரிகள் இல்லாத நாட்களில் தன்னுடைய 20 வயதிலேயே பிரசவம் பார்த்தார் மாறி ஒரு குழந்தைக்கு பிரசவம் செய்தாள் நரசம்மா. அந்த அம்மா அவளுடைய பாட்டியிடம் வேலை கற்றுக்கொண்டு தன் சொந்த அத்தைக்கே பிரசவம் பார்த்தார். தன்னுடைய 5 குழந்தைகளுக்கு அவங்க பாட்டி தான் பிரசவம் பார்த்தார். அப்படி தன்னுடைய பாட்டியிடமிருந்து அந்த வித்தியை கற்றுக்கொண்டாள். அதை முதல் சாகும் வரை அந்த சேவையை தொடர்ந்து செய்து கொண்டு ஒரு பைசா கூட வாங்காமல் அந்த ஊரு பக்கத்து கிராமங்களுக்கு ஒரு மருத்துவராக மாறினார். சுமார் 70 வருடங்கள் 15,000 பேருக்கு பிரசவம் பார்த்தாள். அதில் விசித்திரம் என்னவென்றால், ஒரு குழந்தையும் இறக்காமல், சரியாக பிறக்கவில்லை என்ற குறையும் நடக்கவில்லை. அந்த அனுபவத்தில் வயிற்றில் குழந்தை எப்படி இருக்கிறது, அங்கங்கள் எப்படி உள்ளது, சுகப்பிரசவமா இல்லை ஆபரேஷன் தேவையா என்ற விஷயங்களெல்லாம் சரியாக கண்டுபிடித்து சொல்வார். அந்த அம்மானுடைய வேலையை, அனுபவத்தை பார்த்து MBBS படித்த டாக்டர்கள் கூட ஆச்சரியமடைந்தனர். அவர்தான் பத்மஸ்ரீ நரசம்மா அவர்கள். இப்போ தெரிந்ததா பத்மஸ்ரீ பட்டம் எதற்காக அவரை தேடி வந்ததுன்னு? தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.